Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனம். Ruth chapter 2 verse 12. அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. May you receive a full reward from the Lord. Hallelujah. ஒரு நபர் இருந்தாராம். அவருடைய வாழ்க்கையில அவர் நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். கர்த்தருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாராம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாராம். அப்போ அவருடைய பிஸ்னஸில் அவர் நிறைய காரியங்களில் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய லாபங்கள் கர்த்தர் அவருக்கு கொடுத்து ஆசீர்வதித்தாராம். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு நபரை நம்பி ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணாராம். அப்போ அதுக்கு பலன் கிடைச்சுதான். ஆனால் அவர் எதிர்பார்த்த காரியம் அதில் கிடைக்கலையாம். என்னன்னு பார்த்தா அந்த ஒரு நபரை நம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணார் பார்த்தீங்களா, அவர் இவரை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாராம். அப்போ இவருக்குள்ள ஒரே கவலையாயிருச்சான். ஐயோ, நான் நம்பி தானே இந்த காரியங்கள் நான் செய்கிறேன், ஆனால் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை இவங்க செய்கிறாங்க அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்களேன், மனுஷனை நம்பி ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுதும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுகின்ற பொழுது மனுஷன் உண்மையாக இருப்பான்னு சொல்லி நம்பி அதில் பண்ணால் எதிர்பார்க்கிற லாபத்தில், அந்த வருகிற லாபத்தில் கூட அந்த மனுஷன் பாதியை எடுத்துட்டு கொஞ்சம்தான் இந்த நபருக்கு கொடுக்குறாரு. அப்போ யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு நிறைவான பலன் நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கின்றதா? இல்லை ஏதோ ஒரு மனுஷங்க அதை அபகரிக்கிறாங்களா? இல்லை ஏமாற்றுகிறாங்களா? இல்லை நீங்கள் கஷ்டப்பட்டு போடுகிற எஃபர்ட்டுக்கு பலனே இல்லையா? இப்படி நிறைய சூழ்நிலைகள் மத்தியில் நீங்கள் இன்னைக்கு இருக்கலாம். அப்படிதானே? இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, நிறைவான பலன் கர்த்தரிடத்துலேருந்து வரும். நீங்கள் கர்த்தரிடத்துல ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயம் கர்த்தர் அந்த நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராம். அப்போது இந்த நபர் அவர் ஏதோ ஒருத்தரை நம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த எதிர்பார்த்த அந்த லாபம் இல்லைன்னு சொல்லி அப்போ ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணாராம். அப்போ ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் அந்த காரியங்களை மாற்றத்தை கொடுத்தாராம். அந்த இடங்கள்ல முழு அந்த லாபத்தையும் கர்த்தர் இவருக்கே வருகின்ற மாதிரி கர்த்தர் அந்த காரியங்களை மாற்றி தந்தாராம். ஹல்லேலூயா. அப்போ யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் நிறைவான பலனை நம்முடைய வாழ்க்கையில தர வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அப்போ நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு கர்த்தர் நிச்சயமா பதில் தருவார். அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிற தேவன். அப்போ எதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற காரியங்களில் முழுமையாக எந்த ஒரு பலனுமே கிடைக்கலன்னு நினச்சி கவலைப்படாதீங்க.
கர்த்தரை நம்புங்க. மனுஷங்களையோ நீங்கள் செய்கிற காரியங்களையோ நம்பாதீங்க. கர்த்தரை நம்புங்க. நிறைவான பலன் அவரிடத்துலேருந்து வரும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆண்டவரே ஏசப்பா, அவங்க செய்கிற காரியங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய கரத்திலேருந்து பலனை எதிர்பார்க்கிறாங்க. நீங்கள் தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, ஆத்துமாக்களை கொடுத்து ஆசீர்வதிங்க. அவங்களுடைய வாழ்க்கையில தேவைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீங்கள் ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நிச்சயம் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு நிறைவான பலன் வரும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a joyful day.